மீனம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க நாம் இன்னைக்கு இந்த பதிவுல குரு பகவான ராசி அதிபதியாக கொண்டுள்ள மீன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு இந்த கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன அதாவது சாதகமா என்ன நடக்கும் பாதகமா என்ன நடக்கும் இந்த பாதகமா நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்க எப்படி தவிர்க்கலாம் மேலும் சாதகமான விஷயத்தை அமைச்சுக்க நீங்க என்ன செய்யணும் இதை பத்தின முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம் இந்த பதிவு மீன ராசி அன்பர்கள் பயன்பெறும் வகையில் அமையும் அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க நீங்க இப்ப தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க இந்த பதிவுல நீங்க என்ன மாதிரியான விஷயத்துல ரொம்பவுமே கவனமா இருக்கணும் தொழில் வேலை திருமண வாய்ப்புகள் என்ன மாதிரியான வாய்ப்புகளை கொடுக்கும் நிதி நிலைமை எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதையுமே சொல்லியிருக்கோம் ஒவ்வொரு ராசிக்குமே அவங்களோட ராசி அதிபதியை பொறுத்து தனித்துவமான குணாதிசயத்தோடு இருப்பாங்க அந்த வகையில மீன ராசிக்காரங்க எப்படிப்பட்ட குணம் கொண்டவங்க அப்படிங்கறத முதல்ல பாக்கலாம் மீன ராசிக்காரங்கிட்ட இருக்கக்கூடிய சிறப்பான குணம் என்ன அப்படின்னு பார்த்தா எந்த ஒரு செயலா இருந்தாலுமே அத கடினம் கஷ்டம் என்னால முடியாது அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க அப்படி சொல்வதும் கிடையவே கிடையாது எந்த ஒரு செயல்களா இருந்தாலுமே எப்பொழுதுமே அதனை வித்தியாசமாகவும் நல்ல ஒரு குத்தி பூர்மையாகவும் செயல்படுத்தக்கூடிய நபர்களை மீனராசியை சேர்ந்து நீங்க இருப்பீங்க அதே போல் ஒரு சின்ன விஷயம் இருக்கு ஏதோ ஒரு நல்ல பொருள் நல்ல விஷயம்னு வச்சுக்கோங்களேன் அதில் எப்பவுமே தனக்கு தனக்கு அப்படின்னு எடுத்து வைக்கக்கூடிய ஒரு இயல்பு உங்க கிட்ட இருக்கும் மீனராசி என்பர்கள் அதே போல் அன்பும் பொறுமையும் கலந்த ஒரு இயல்பு கொண்டவங்க எப்பொழுதுமே உங்களோட வாழ்க்கையில் வெற்றி நிலை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும் உங்களோட திறமையான செயல்களால் பெரும்பாலும் உங்களுக்கு வெற்றி அமைஞ்சிருக்கும் எப்பொழுதுமே இயற்கையை ரசிக்கக்கூடியவங்களாக இருப்பங்க யார் உங்களை நேசிக்கிறாங்களோ அவங்கள அதை விட பல மடங்கு நீங்க அதிகமா நேசிப்பீங்க இந்த ராசிக்காரங்க எல்லா விஷயத்திலயுமே முடிவெடுக்கிறதுல திறமைய செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க மீன ராசி அன்பர்கள் பழகுவதற்கு இனிமையான நபர்களா இருப்பாங்க அதே போல நல்ல மன பக்குவத்துமே கொண்டவங்களா இருப்பாங்க இந்த ராசிக்காரங்க யாரை நண்பனாக்கி கொள்றாங்களோ அவங்க மிகவும் பாக்கியசாலிகள் அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா இவங்க எப்படி இவங்களோட வாழ்க்கையில முன்னேறாங்களோ அதுபோல தன் கூட இருக்கிறவங்களுமே அவங்களோட வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய இயல்பு மீனராசிக்கார்கிட்ட அதிகமா இருக்கும் அந்த வகையில கூட இருக்கிறவங்களுக்குமே ஒரு இவங்களோட நட்பு அப்படிங்கிறது ஒரு பாக்கியம் அப்படின்னு கூட சொல்லலாம் இவ்வளவு திறமைகள் படைத்த கும்பராசி அன்பர்கள் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் தீர பரிகாரமா நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா வெள்ளி மற்றும் செவ்வாய் கிழமையில உங்களோட குல தெய்வ வழிபாடு மேற்கொண்டு வருவதன் மூலம் பல முன்னேற்றத்தை நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் அடைய முடியும் ஆமாங்க ஏன்னா வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமையில் குலதெய்வ வழிபாடுங்கிறது எந்த ஒரு நபருக்குமே அவங்களோட வாழ்க்கையில் நல்ல விதத்தில் முன்னேற்றத்தை கொடுக்கும் அதுவும் மீன ராசி அன்பர்களுக்கு சொல்லவே தேவையில்ல உங்களோட நல்ல வேண்டுகோள் கூடிய விரைவில் நிறைவேற உங்களோட குலதெய்வம் உறுதுணையாக இருக்கும் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்களோட குலதெய்வம் யார் என்ன சாமி அப்படிங்குறத நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க இறைவனின் அருளால் எல்லா விஷயங்களுமே கும்பராசி அன்பர்களுக்கு நல்லதாக நடக்க நாங்கள் வாழ்த்துக்களையும் உங்களோட குல தெய்வத்துக்கிட்ட நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம் சரி வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் இந்த மாதிரி கிரக நிலைகள் எப்படி இருக்கு இந்த கிரக நிலைகளால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அதுக்கு முன்னாடி ஜாதக ரீதியாக உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கும் அதற்கு எல்லாமே தீர்வு பெறணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம் அந்த நம்பருக்கு போன் பண்ணி நீங்க உங்களோட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து டீட்டெயிலுமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் நிறைய பேர் இவங்ககிட்ட போன் மூலியமாக ஜாதகத்தை கணிச்சு இப்போ உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு சிறப்பான முன்னிலையில் இருக்குதான் சொன்னாங்க அதனால தான் கஷ்டத்தில் இருக்கக்கூடிய கவலையில் இருக்கக்கூடிய மீனராசி என்பர்களுக்கு இந்த நம்பர் கட்டாயம் உதவும் அப்படிங்கிற நம்பிக்கையில் கொடுத்துருக்கோம் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கு பயன்படுத்திக்கோங்க மீனராசி அன்பர்களுக்கு இந்த மாத தொடக்கத்திலேயே ஜென்ம சனி தொடங்குது அது மட்டும் இல்லாமல் இன்னும் சில வாரங்கள் மாதம் முழுவதுமே கூட சொல்லலாம் மீனராசியிலேயே குறைந்தபட்சம் மூன்று அல்லது நான்கு கிரகங்கள் பெரும்பாலும் ஒன்றாக இணைந்து சஞ்சாரம் செய்யக்கூடிய நிலைமை இப்போ இந்த கிரக நிலைகள் உங்களுக்கு எப்படி இருக்கோ எந்த விஷயத்துல மீனராசி அன்பர்கள் கவனமா இருக்கணும் தொழில் வளர்ச்சி திருமணம் பத்தி நாம பார்க்கலாம் மீன ராசி அன்பர்களுக்கு உங்களோட ராசியிலேயே இந்த தடவை பல கிரகங்கள் ஒன்றாக சேர்ந்து சஞ்சாரம் செய்யறதுனால அவ்வப்போது ஒரு விதமான மனக்குழப்பம் வந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும் உங்களுடைய முதலீடுகள் மற்றும் தொழிலில் இருந்து லாபம் கிடைப்பதற்கு கொஞ்சம் தாமதம் ஆனாலும் கூட லாபத்தை பெறுவது கிடைக்கும் லாபம் உண்டாகும் கொஞ்சம் தாமதமாகும் அதனால மனசை மட்டும் புதிய வியாபாரம் செய்வதற்கு இது ஒரு நல்ல காலமா மீன ராசி அன்பர்களுக்கு அமைச்சிருக்கு வாழ்க்கை துணை மற்றும் காதல் மற்றும் குடும்ப உறவுகளிடம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது நிலைத்த தன்மை ஏற்படும் நிதிநிலை கடந்த சில மாதங்கள் கிட்டோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இந்த மாதம் நல்லாவே இருக்கும் மீனராசி அன்பர்களுக்கு ராசியில பல கிரகங்களோட சஞ்சாரம் குடும்ப விஷயத்தில பொறுத்த வரைக்கும் நிதானத்தை தேவைப்படுற ஒரு விஷயமா காட்டுது அவசரம் அல்லது தெளிவான கண்ணோட்டம் இல்லாமல் பெரிதாக்க கூடிய வாய்ப்பு ஏற்படும் அவசரப்படாம உங்களோட பேச்சில நிதானத்தையும் பொறுமையும் கடைபிடிக்கிறது சிறப்பு குடும்ப சூழ்நிலை இனிமையா வைத்திருக்க உங்களோட பொறுமை உங்களுக்கு கட்டாயம் உதவும் கணவன் மனைவி உறவில் மூன்றாம் நபரை அதாவது உங்களோட குடும்பத்தில் குடும்பத்தில் இல்லாத மத்தவங்க இருக்காங்க இல்லையா அவங்களோட தலையீட்டை அனுமதிக்காமல் இருக்கிறது நல்லது நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் மீன ராசி அன்பர்களுக்கு ஜென்ம சனி துவங்கினால் கூட விரை சனி முடிவடைகிறதுனால தேவையில்லாத செலவுகள் குறைந்து பொருளாதார ரீதியாக நிலைத்த தன்மை உங்களோட வாழ்க்கையில் இனிமை ஏற்படும் செலவுகள் குறையும் அந்த தொகை பாதுகாப்பான முதலீடாக செஞ்சீங்கன்னா நல்லது கடன் அடைவதற்கான கூறுகளுமே ஏற்படும் கடன் தொகை பெருமளவில் குறையக்கூடிய வாய்ப்பை மீனராசி அன்பர்கள் இந்த மாதத்திலிருந்தே பெறக்கூடிங்க மீனராசியில் இருக்கக்கூடியவங்களுக்கு தொழில் ரீதியா இந்த மாதம் ஒரு நல்ல மாதமா அமைஞ்சிருக்கு சரியான வேலை கிடைக்காம அவதிப்பட்டு இருந்தவங்களுக்குமே வேலையில ஒரு நிலைத்த தன்மை ஏற்படும் அது நல்ல வேலையா கூட இருக்கலாங்க நீங்க ரொம்ப நாளா ஆசைப்பட்டு இருந்த வேலை கூட கிடைக்கும் நல்ல வாய்ப்புகளை சரியா பயன்படுத்தி கூட பயன்படுத்தி கொள்ள வேண்டிய காலம் இது வேலை வாய்ப்பில் வருமானத்தில் சிக்கல் இல்லை அப்படின்னாலுமே வேலை கூடுதல் பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ளும் சூழல் உங்களுக்கு இந்த மதம் உண்டாகும் எந்த விஷயத்துல எல்லாம் நீங்க கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தா மீன ராசி அன்பர்கள் இந்த மாதம் சின்ன சின்ன விஷயத்துல கூட தேவையில்லாத குழப்பம் ஏற்படலாம் கவனமா முடிவு முடிவெடுக்கிறதுல மூத்தவங்களின் ஆலோசனைகளை பெருங்க குடும்பத்திலே கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது பேச்சில நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவுமே நல்லது மீன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல நிதி நிலைமை சிறப்பா இருக்கும் மற்ற விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் ஏற்றத்தாழ்வு நிறைந்ததா இருக்க வாய்ப்பு இருக்கு மாதத்தின் தொடக்கத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் சனி மற்றும் ராகு இந்த ஐந்து கிரகங்களின் பஞ்ச கிரக யோகம் உங்களோட ராசியில் உருவாகும் இந்த நேரத்தில் உங்களுக்கு அளவற்ற மகிழ்ச்சி ஏற்படும் மற்றும் பல சவால்களை எதிர்கொள்ளும் வாய்ப்பும் அமையும் இந்த நேரத்தில் உடல் ஆரோக்கியத்திலும் மற்றும் உங்களோட குணத்திலையும் ஏற்றத்தாழ்வுகள் வரும் அதே போல உங்களோட திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரலாம் மன அழுத்தம் வரலாம் இவற்றை சமாளிக்க நீங்க கொஞ்சம் கடுமையான நிபந்தனைகளை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும் காதல் உறவுகளுக்கு இந்த மாதம் கொஞ்சம் பலவீனமா இருக்க வாய்ப்பு இருக்கு ஆனால் குரு பகவானின் அருளா திருமண உறவில் சீராக இருக்கும் மாற்றம் உண்டாகும் சண்டை வரும் பொழுது கூட கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்களா நல்லதுதான் வியாபாரத்தில் உங்களுக்கு புதிய வேலைக்கான யோகம் உருவாகும் இந்த நேரத்துல புதிய வியாபாரம் தொடங்கலாமா அல்லது உங்களோட வியாபாரத்தில் புதிய விஷயங்களை மேம்படுத்தலாமா அப்படின்னு யோசிங்க ஆனா புதிய முதலீடுகளாக இருந்தா தவிர்த்துடுங்க வேலை செய்யக்கூடிய ஜாதகக்கார அன்பர்களுக்கு தொழில் துறையில் தொழிலாளர்களின் ஆதரவு பக்கபலமா இருக்கும் இதனால் உங்களோட செயல்திறனில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பு அமையும் இத்தகைய சூழ்நிலையில் உங்களோட வேலையில நீங்கள் நல்ல மற்றும் வலுவான நிலையில் பயன்பெறக்கூடிய யோகம் இருக்கு இந்த மாதம் நிதி ரீதியாகவும் இதுவும் சாதகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு அமையும் மாதத்தின் கடைசி பகுதியில் உங்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும் இந்த மாதம் மாணவர்கள் பல சவால்களை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும் மற்றும் உங்களோட ஆரோக்கியத்திலும் நீங்கள் கவனம் செலுத்துறது கட்டாயம் நல்லது குடும்ப வாழ்க்கையில் இணக்கமான உறவு மேம்படும் உங்களோட ராசியின் பத்தாவது வீட்டின் அதிபதி உங்களோட ராசியின் மூன்றாவது வீட்டின் நுழையும் நுழையும் பொழுது சிறப்பான யோகத்தை பெற முடியும் அதே சமயம் உங்களுடைய ஏழாவது மற்றும் ஒன்பதாவது மற்றும் பதினோராம் வீட்டின் பார்வையால் உங்களுக்கு தொழில் வாழ்க்கையில சாதகமான வாய்ப்புகளை நீங்கள் பெற முடியும் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய ஜாதகார அன்பர்களுக்கு ஏழாவது வீட்டில் கேது பகவான் இருப்பது மற்றும் உங்களோட ராசியின் ஏழாவது வீட்டில் பஞ்சகிரக யோகம் விளைவதால் ஏற்றத்தாழ்வுகள் அவ்வப்போது உண்டாகலாம் உங்களோட ராசி அதிபதி சுக்கிர பகவானுடன் மூன்றாவது வீட்டில் அமர்ந்திருக்கும் பொழுது உங்களுக்கு சாதகமான பயன்கள் வந்து சேரும் இருந்தாலுமே இந்த மாதம் முழுவதுமே உங்களோட உணவு பல மற்றும் உடற்பயிற்சியில் கவனம் செலுத்துறது மன அழுத்தத்திலிருந்து வெளிவர உதவியா இருக்கும் சரியான நேரத்திற்கு சாப்பிட்றது உடல் ஆரோக்கியத்தை மேம்பாட்டில் வைக்க சிறப்பானதாக இருக்கும் முடிஞ்ச அளவுக்கு காய்கறிகள் பழங்கள் இதை உணவு மு உணவுகளை சேர்த்துக்கோங்க வெளி உணவுகளை தவிர்ப்பது உடல் உபாதிகளை தவிர்க்க பெரும் உதவியாக அமையும் என்ன மீன ராசி அன்பர்களே இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் உங்களோட நண்பர்கள் ஃபேமிலியில் இருக்கவங்க யாராவது மீன ராசிக்காரங்களா இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் என்னோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறைக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம் தொடர்ந்து பார்த்து நன்றி நண்பர்களே நன்றி வணக்கம்